அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சங்கிலிப்பட்டி என்ற கிராமத்தில் தீமிதி திருவிழா நடக்கிறது. அந்த தீமிதி திருவிழாவில் நமது தீயணைப்பு வீரர்கள் மிக பாதுகாப்பான முறையில் பாதுகாப்பான உடையிலும் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த பக்த கோடிகள் அனைவரும் அந்த நெருப்பின் மீது கடந்து செல்லும் பொழுது திடீரென்று ஒரு நபர் கீழே விழுந்து விட்டார். அவரை நொடி பொழுதில் அந்த நபரை காப்பாற்றி அவர் உயிரை பத்திரமாக மீட்டு அவரை காப்பாற்றிய நமது தீயணைப்பு வீரர்களுக்கு அந்த மாவட்டம் முழுவதும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள். தமிழ்நாடு தீயணைப்பு வீரர்கள் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ஒரு உயிரை காப்பாற்றியது அந்த மாவட்டம் முழுவதும் மிக பெருமையோடு பேசப்படுகிறது. ஆமாம் மக்களே, தமிழ்நாடு தீயணைப்பு வீரன் என்பவன் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் பிறர் உயிரை காப்பாற்றவே போராடி கொண்டிருக்கும் ஒரு உண்மையான கடவுள் என்பதை இந்த வீடியோவில் பதிவிட்டுக் கொள்கிறேன்.